18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போ உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும். அது கொடுத்துட்டா உன் வாழ்க்கையே சந்தோஷமானதா மாறிடும். உன் மனசுலையும் நிம்மதி வந்துடும்னு எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்கு தேவையானதையே உன் கண்களில் காட்டி அதை உடனே தொட்டு விடு. இதை தொட்ட நொடியிலிருந்து உனக்கான எல்லாமே தானாக உன்னை வந்து சேர்ந்துரும். இன்று இரவுக்குள்ளாகவே நீ எதிர்பார்த்தத உன் கைகளை ஒப்படைச்சிடுவேன்னு சொல்லி உன்கிட்ட பேச வந்தேன். காலம் மாற மாற உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் ஏக்கங்களும் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒருபோதும் நான் உன்னை ஏமாத்த மாட்டேன். எப்போதுமே என்னையே முழுவதுமாக நம்பியிருக்கிற உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு நம்பு. நீ யாரை நம்பியும் வாழாம உன்னை நம்பி வாழக்கூடிய பிள்ளையாக, உனக்கான முயற்சிகளையும் உழைப்பையும் தயங்காமல் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. யாரையுமே எதற்காகவும் சார்ந்து இருக்காதே என் தங்கமே. வாழ்க்கையில இப்போதைக்கு உனக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கு, தடங்கல்கள் வருது, பல பிரச்சனைகளும் உன்னை நோக்கி வருது. ஆனா இது எல்லாமே நிச்சயமாக உன்னை மெருகேற்றும். கூடிய சீக்கிரமே நீ ஜெயிப்பதற்கான வழிகளை நான் உனக்கு காட்ட போறேன். நீயும் உன் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். ஏன்னா உனக்கு துணையாக இருப்பது உன் அப்பன் karuppan நான் அல்லவா? நீ விரும்பி ஆசைப்பட்ட எல்லா பொருட்களையும் உன் கைவசமாக நான் ஒப்படைக்க தான் போறேன். சுத்தமான மனசோட எந்த பொருள் வேண்டுமென நீ விரும்புகிறாயோ அது இந்த கருப்பசாமியின் அருளால் உன் வாழ்வில் உன்னிடமே வந்து சேரப்போகுது என் தங்கமே. காசு பணம் வசதின்னு நீ எதையும் பெருசா பேராசையோட எதிர்பார்க்கல. ஆனா இப்போதைக்கு உனக்கு கொஞ்சம் காசு கஷ்டம் இருக்கு, பண பிரச்சனை இருக்கு. அதனால் தானே இதை எப்படியாவது கொடுக்கருப்பான்னு என்கிட்ட கேட்ட. நிச்சயமாக உனக்கு பிடித்ததையே உனக்கு எதிர்பார்ப்பதையே உன் கைகளில் கொடுக்க போறேன். இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் நீ நன்றி சொல்ல வேண்டிய நேரம். ஒரு சிலர் உன்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போய் உனக்கு தனிமையை கொடுத்தாங்க. அதனால தனிமை எப்படிப்பட்டதுன்னு இப்போ உனக்கு பழகிடுச்சு. அதே நேரத்துல ஒரு சிலரை நீ உண்மையா முழுசா அன்பு வச்சு பாசம் காட்டுனவங்களே உன்னை வெறுத்துட்டு உன்னை விட்டு விலகி போனாங்க. அப்புறம் உனக்கு தெரிஞ்சிருச்சு, யாரையும் இனிமே முழுசா நம்பவோ ஆசை பாசம் காட்டவோ கூடாதுன்னு. உன்னை வெறுத்தவர்கள் மூலமாக நீ எல்லார்கிட்டையும் பாசம் வைக்கிறத குறைச்சிக்கிட்ட. அதே நேரத்தில் பல பேரை நீ முழுசாக நம்பி எதிர்பார்த்ததால் அவர்கள் ஏமாற்றத்தை கொடுத்த போது ஏமாற்றியவர்களிடம் எதிர்பார்ப்பை வைக்கக்கூடாது, மனிதர்கள் எப்போ எப்படி வேணாலும் மாறுவாங்கன்ற அந்த தெளிவும் புரிதலும் வந்தது. ஆக மொத்தத்துல நீ சந்தித்த எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில உனக்கு நல்லதை தான் செஞ்சிருக்காங்க. உன்னை குறை சொல்லி பேசுனதுனால தானே உன் பலவீனம் என்னன்னு தெரிஞ்சிச்சு. உன்னை ஏமாத்துனதுனால தானே இனி யார்கிட்டையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு புரிஞ்சிச்சு. உன்னை வெறுத்தவர்களும் உன்னை விட்டு பிரிந்தவர்களும் தானே உனக்கு தனிமையையும் நேசிப்பதெல்லாம் ஒரு அளவோட இருக்கணுன்ற உண்மையையும் உனக்கு உணர்த்தினார்கள்.
இப்படி நீ சந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வழியில உனக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. இனிமேலாவது நீ கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு வாழ்க்கையை சிறப்பாக வாழ ஆரம்பி. எந்த சூழ்நிலையிலும் நீ கஷ்டப்படும்படி நான் உன்னை விட்டுட மாட்டேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற துன்பத்தை நீ பெருசா நினைக்க வேணாம். ஏன்னா இது எல்லாத்தையும் சரி செய்ய நோக்கம் தோடு தானே உனக்கானதை உன் கைகளில் தருவதற்காக நான் ஓடி வந்தேன். இனிமே உன்னுடைய எண்ணமும் சிந்தனையும் உயர்வானதாக இருக்கட்டும். எண்ணம் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடியே எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும். உன்னுடைய எண்ணம் தானே உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குது. உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக சந்தோஷமாக இருக்கும்படி உனக்கு தேவையானதை எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் உன் கைகளை ஒப்படைப்பேன். உனக்கான அழகான வாழ்க்கையும் இந்த கருப்பசாமி நான் கொடுக்க போகிறேன் என் தங்கமே. உன்னுடைய இந்த வாழ்க்கையில இப்போது வரைக்கும் நீ பல விஷயங்கள்ல கஷ்டப்பட்ட, சில விஷயங்களை நினைச்சு வேதனை அடைந்தாய். பல பேர் உனக்கு ஏமாற்றத்தையும் தோல்வியையும் அவமானத்தையும் கொடுத்த போது வலியால துடிச்சு போன. நோய் நொடிகளும் ஆரோக்கிய குறைபாடுகளும் உன்னை பாடா படுத்திடுச்சு. ஆனா இந்த நொடி முதல் இனி எந்த கஷ்டங்களும் உன்னை நோக்கி வராது. உன் வாழ்க்கையில இருந்த கஷ்டமும் வேதனையும் வலியும் ஏமாற்றமும் தோல்வியும் அவமானமும் எல்லாமே உன்னை விட்டு விலகி போகும். அதிகமான சந்தோஷத்தோட நீ நோய் நொடி இல்லாம நிம்மதியா சந்தோஷமா சீரும் சிறப்புமாக சிரிச்ச முகத்தோட வாழ்வதற்கு ஏற்ற எல்லா வேலைகளையும் நான் பார்த்துக்கிறேன் என் தங்கமே. உன் வீட்லையும் நிம்மதி இல்லை, உன் மனசுலையும் மகிழ்ச்சி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு துன்பங்களும் பிரச்சனையும் அடுக்கடுக்காக தொடர்கதையாக உன்னை துரத்திக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலைய இப்படியே இந்த கருப்பசாமி உன்னை விட்டு வைப்பேனா என்ன? நீ என்னையே நம்பி வணங்கிக்கிட்டு இருக்கும்போது நிச்சயமாக அதற்குரிய பலனை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். இப்போது நடக்கிற எதை நினைச்சும் நீ வருத்தப்படவோ வேதனைப்படவோ வேணாம். ஏன்னா கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறப்போகுது. அதுவும் நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல நிகழ்வுகளை நான் நடத்தப் போகிறேன் என் தங்கமே. இன்னும் எத்தனை நாட்கள் கருப்பா எனக்கு இந்த நரக வேதனைன்னு நீ மனக்குமுறலோடு வருத்தத்தோடு வேதனையோடு என்கிட்ட சொல்லும் போது அதை காது கொடுத்து கேட்காமலா நான் இருப்பேன்? உன் நரக வேதனையான இந்த வாழ்க்கையில உன் கர்மாக்களை குறைப்பதற்காக தான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். இப்போது உன் பாவ புண்ணிய கணக்கு சரியாயிடுச்சு. கர்ம வினைகளை குறைச்ச நானு உன் கஷ்டத்தை போக்கி உனக்கான நல்லதை தரப்போகிறேன் என் தங்கமே.
என் நாமத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டு இருக்க நீ கருப்பசாமி துணை கருப்பான்னு என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உனக்கு நேரமும் காலமும் வெற்றி கனிகளும் வந்து சேரப்போகுது. நான் எப்பவுமே எதை சொன்னாலும் அதில் உனக்கான நன்மை இருக்கும்னு உனக்கு தெரியும் தானே? இப்போது என்னை முழுவதுமாக நம்பு. நான் உனக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நன்மைக்காக முடிச்சு தருவேன்னு முழுசா நம்பினா நான் உனக்கு செய்யக்கூடிய காரியங்களையும் அதற்கான காரணத்தையும் உன்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். எப்போதுமே எந்த சூழ்நிலையிலும் எதை நினைச்சும் நீ பயப்படவோ கவலைப்படவோ வேணாம். ஏன்னா மனசளவுல நீ பயப்படாம இருந்தால்தானே தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோட உன்னுடைய கடமைகளை செய். உனக்கான வசந்த காலம் உன்னை நோக்கி வருவதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ விரும்பிய எல்லா வளமும் நலமும் இப்போது உன்னை நோக்கி வரப்போகுது என் தங்கமே. யார் உன் தலையெழுத்தா எதை எழுதி வச்சிருந்தாலும் சரி, அதை எல்லாவற்றையும் தீர்க்கும் வல்லமை கொண்ட இந்த கருப்பசாமி உன் வாழ்க்கையில இருக்கிற தீமைகளையெல்லாம் விலக்கி உனக்கான நன்மைகளை செய்ய போறேன். கருப்பசாமியை நம்பினவர் வாழ்வில் என்றென்றும் கைவிடப்படார் என்பதை உன் மூலமா இந்த உலகுக்கு உணர்த்த போறேன். உதவி செய்ய ஒருத்தரும் இல்லாமல் கதியின்றி கலங்கி நிற்கும் உனக்கு எல்லா நல்லதையும் செய்து தர நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனிமே நீ யாருக்கிட்டையும் போய் எந்த பிரச்சனையையும் சொல்லி அழுகாத அளவுக்கு அத்தனையும் நான் சரி செய்கிறேன். பிரச்சனையில சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க உனக்காக களமிறங்க இந்த கருப்பசாமி நான் வந்துவிட்டேன் அல்லவா? என்னுடைய கரங்களை இறுக்கமாக பற்றிக்கொள். உனக்கான நல்வழிய நான் காட்டுறேன். இப்போது உனக்கு தேவையானதை கொடுக்க போற நானே இனி ஒவ்வொரு நாளும் உன் தேவைகளை அறிந்து நிறைவு செய்யக்கூடியவனாக, பூர்த்தி செய்யக்கூடியவனாக மாறுவேன். உன்னை விட்டு யார் போனாலும் நீ கவலைப்படாத. அவங்களுக்கு உன் அருமை தெரியல, ஆனா உன் அருமை பெருமையையும் உன் நல்ல குணத்தையும் புரிந்த இந்த கருப்பசாமி நான் உன் கூட தானே இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். எதை உன்னால தாங்க முடியாது, எதுக்காக நீ தவிச்சுக்கிட்டு இருக்கன்னு எல்லாம் தெரிந்த நான் நிச்சயமாக உன்னை காப்பாத்துவேன். இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் ஒரு மடங்குனா சந்தோஷம் 10 மடங்காக உன்னை தேடி வரும். உனக்காக நான் இருக்கிறேன் என் தங்கமே. நீ எப்போதுமே அவசரப்படாத. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரமே நீ நினைச்சது போலவே எல்லா நிகழ்வுகளும் உனக்கு சாதகமாக நடந்து நீ வெற்றியை பெறுவாய். இப்போதைக்கு சில விஷயங்கள் தள்ளி போகுது, தாமதமாகுது. ஆனா அது உண்மையிலேயே நடந்திருந்தா என்னென்ன பிரச்சனைகள் உன் வாழ்வில் வந்திருக்கும், அதன் பாதிப்புகள் என்னவாக இருக்கும்னு தெரிஞ்சதால தான் அது எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கேன். ஆனா கூடிய சீக்கிரம் எல்லாமே நடக்க வேண்டிய காலத்தில் சரியாக நடக்கும்படி நான் செய்து காட்டுவேன். உன் வாழ்க்கையே மிக அழகாக மாறப்போகுது.